கோவை மாநகராட்சியின் மேயர் பதவிக்கான மேயர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. கோவை மேயராக பதவி வகித்த கல்பனா கடந்த மாதம் பதவி விலகினார். இதையடுத்து புதிய மேயரை தேர்வு செய்ய ஆகஸ்ட் 6ஆம் தேதி மறைமுக தேர்தல் நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று தேர்தல் நடக்கிறது. இதனிடையே நேற்று கோவையில் அமைச்சர்கள் KN Nehru, Muthusamy ஆகியோர் முன்னிலையில் திமுக கவுன்சிலர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது 29வது வார்டு உறுப்பினர் ரங்கநாயகியை மேயர் வேட்பாளராக நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டது. எனவே அவர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்வார். அவரை தவிர வேறு யாரும் மனு செய்யாத பட்சத்தில் ரங்கநாயகியே போட்டியின்றி மேயராக தேர்வு செய்யப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.